ஒரு சிநேகிதனை செஞ்ச கொடுமை கேட்டே நீ மாங்காட்டை செலவு பண்ணி ஒவ்வொரு பதவியா குடிக்க இந்த பையன் பைசா செலவு இல்லாம ஒவ்வொரு பதவியா கெடுத்துட்டான்.
என்னது? எப்படிங்க வாசிச்சா?
வாசிச்சுட்டான். என்னுடைய வெற்றி விழா ஊர்வலத்திலே நானும் வாசிக்கிறேன் கேட்டான். சரி, நான் ஊர்வலம் புறப்படுறதுக்கு முன்னால வீட்டுல சர்வத்தையும் சாதத்தை கொடுத்துட்டான். நான் அவசரத்துல குடிச்சிட்டு போயிட்டேன். போதையில நான் ஆட, என் வேலைக்கு விலக, வெத்தலை போட்டவன் போடாதவன், கோயில போட்டவன் போடாதவன், அத்தனை பேரும் காரி துப்பிட்டானுங்க. என் உடம்பே டெக்னிக்கலா மாறி போச்சு.
ஐயோ, அந்த ஊர்வலத்துல நான் இல்லாம போயிட்டனே.
ஏன்டா நீ துப்பவா?
இல்லைங்க, துப்புற உங்களை தடுக்க. ஏங்க உங்களை யாரும் வாய் விட சொல்லலையா?
வாய ஊற சொல்லியிருந்தா தான் வாசல்லையே மடக்கிருப்பானுங்களே.
வேற என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு? மறுநாளைய கூட்டத்தை போட்டு குடிகாரன் தலைவரா இருக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை கொண்டாந்து என்ன பதவியில இருந்து தூக்கிட்டாங்கப்பா.
ஒரு இசையில ஒரு பதவி போயிருக்குதுன்னா அது எப்படிப்பட்ட இசையா இருக்கணுங்க. உங்க மகனுடைய புகழ் திருவண்ணாமலை தீபம் மாதிரி ஜெகஜோதியா எரியுதுங்க.
நண்பன்னா இப்படி இல்லப்பா இருக்கணும். இத கொஞ்சம் புடி, கொஞ்சம் குனிறியா?
மாபெரும் இசை மேதையினுடைய தந்தையாச்சே, உங்களுக்கு நான் தலை வணங்க மாட்டேனா?
அவன் இங்கே மேலையா? அவன் இங்கே மேலையா?
அப்பா, என்ன இந்த வீட்டுல உள்ள கேள்வி கேட்பாரே கிடையாதா?
நான் யாரா கேட்கணும்?
எதற்காக என் நண்பன் அடிச்ச?
உன்னை இசை மேதைன்னு புகழ்ந்தா அதுக்கு இப்படி சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. புரியுங்க உங்களுக்கு?
என்னடா
ஓ, அவ்வளவு தூரத்துக்கு நீ வளர்ந்துட்டியா?
வளர்ந்துட்டியாவா?
என்ன என் மேல இருக்க ஆத்திரத்தை எல்லாம் என் உயிர் நண்பன் மேல காட்டுற இல்ல? இருக்கட்டும், எலெக்ஷன் வரும், நீ நிப்ப, அப்ப கவனிச்சுக்கிறேன்.
நிப்பேன்டா, வெளி மாகாணத்துல நிப்பேன்.
யோ, இதோட மகிமை தெரியுமில்ல உனக்கு?
தெரியும்டா. இதால காரை குடஞ்சீன்னா யாருக்கோ வேட்டு வைக்கிறதாக அர்த்தம். இப்படி ஒவ்வொரு தடவையும் குடஞ்சு குடஞ்சுதானடா என் ஒவ்வொரு பதவியா போச்சு. இப்ப தனி மரமா நிக்கிறேன்.
பாட போலாம். You are very much improve.
Yes, of course. என் பையனுக்கு யாரு சந்தோஷமா இருந்தாலும் பொறுக்காது. ஏற கூட போறான், யாருக்கு வேட்டு வைக்கிறானோ.
ஐயோ, ஆளுங்களையும் காணோம், துணிங்களையும் காணோமே, எங்க போனானுங்கன்னு தெரியலையே. Hari Hari,
Hi. Very calm on ice cream.
Hello
Hi.
hello, thank you.
41. 41. 41. I couldn't tell you.
See that? போடா சீதமா.